பூஜையில் கோமாதாவுக்கு மேலே வந்து சடாசரம் சுற்றுற மாதிரி ஒரு காட்சி கண்டேன். அதுக்கப்புறம் கோபூஜையில் வந்து அந்த கோவானது வெளிப்புற வாயிலை நோக்கி பார்க்குற மாதிரி இருந்தது. அப்போ அதை சுற்றி ஒரு பெரிய ஒளி வட்டமாக அந்த ஒளி வந்து ரொம்ப தூரத்துக்கு போகிற மாதிரி தெரிஞ்சது. நிறைய பேர் அதை காத்திருந்து அதை காண்ற மாதிரி தெரிஞ்சது. அதுக்கு அடுத்து கொஞ்ச நேரத்தில் வந்து நான் வானத்திலேருந்து அதை பார்க்குற மாதிரி தெரிஞ்சது. ஆனால் எந்த ஒரு கட்டிடங்களும் தெரியலை. கோபூஜை ஆசான் அந்த இடம் வந்து ஒரு மஞ்சள் நிறத்தில் ஒரு தர மாதிரி தெரிஞ்சது. நான் வந்து நிறைய பேர் கூட மேலே ஒரு வானத்திலேருந்து அதை பார்க்குற மாதிரி ஒரு காட்சி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அபிடேக நிகழ்வுகள் நடத்துகிற நேரத்தில் வந்து திருமுருகனும் வள்ளி தேவானையும் வந்து அந்த பச்சை நிற சேலையில் வந்து வள்ளி இரு வள்ளியா தேவானையான்னு தெரில, அவங்க நிற்கிற மாதிரி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த ஆராதனை நடத்துகிற நேரத்தில் எங்கள் எல்லார் மேலேயும் வந்து சந்தனம் பூசின மாதிரி, எல்லாரும் கொஞ்சம் தான் பூசியிருந்தோம், ஆனால் நல்ல முழுக்க பூசின மாதிரி தெரிஞ்சிருந்தது. அடுத்து ஆசான் வந்து அந்த சூடத்தை வந்து வெளியே வந்து காட்டும் போது நிறைய பேர் ஆகாயத்தில் இருந்தாலும் நிறைய பேர் பார்க்குற மாதிரி, ரெண்டு பக்கமும் இருந்து பார்க்குற மாதிரியான காட்சிகளும் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் இங்கே இப்போ சட்சங்கத்தில் வந்து முருகன் பேசுகிற போதும் மேலே வந்து சடாச்சரம் சுற்றுற மாதிரியும் எல்லாருக்குள்ளேயும் வந்து அவரோட பேச்சில் இருந்து வந்து வேல் வந்து எல்லாரோட உடம்புக்குள்ளேயும் போகிற மாதிரி ஒரு காட்சி டக்கு டக்குன்னு தெரிஞ்சது. அதுக்கடுத்து அந்த சின்ன பொண்ணு வந்து இங்கே நான் வந்து நிற்கும் போது அவங்க பாட்டி பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த நிகழ்வை சொல்லும் போது, அந்த சிவராத்திரிக்கு நடந்த நிகழ்வை சொல்லும் போது இங்கே வந்து சிவபெருமானே நின்று அவங்களோட காலில் சலங்கை கட்டியிருக்க மாதிரி ஒரு காட்சியை காட்டினாங்க. நான் இது என்ன ஒரு பொண்ணு உடம்புக்குள்ளே வந்து சிவன் இப்படி வந்து நிற்பாரா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் பார்த்தேன். உடனே அகத்திய பெருமானே அதை ஆட முடியுமான்னு காட்டின உடனே அங்கே அந்த பொண்ணு ஆடும் போது அந்த சிவனே ஆடுற மாதிரி அதை அப்படியே காட்டுறாங்க. அந்த இடமே அதிருது. அந்த பொண்ணு காலை தூக்கும் போது அந்த காலில் இருந்து தீப்பொறியெல்லாம் அப்படி பறக்கிற மாதிரி காட்டினாங்க. அதுக்கு அவ்வளோதான். ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி பெருமானே சிரிக்காக.
<laughs> உயர் பிரபஞ்சத்தின் உன்னத ரகசியங்களை எல்லாம் ஒரு நொடியில் தகர்த்தெறிந்து உடைத்தெறிந்து விட்டான் சீடன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதானடா நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இச்சபையில் ஒவ்வொரு திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனிலும் சஷ்டி பெருநாளில் திருமுருகப் பெருமான் ஆற்றல், ஏகாதசி பெருநன்னாளில் பரந்தாமன் ஆற்றல், வாசிநாள் பௌர்ணமி திருநாளிலே அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய அற்புதமான பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் வலம் வருகின்ற அற்புதத்தை சூட்சமத்தை ஒரு நொடியில் விளக்கி கூறிவிட்டான் சீடன் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதைவிட பிரபஞ்ச மகாசபைக்கு ஒரு சாட்சி தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சடாச்சரம் இறங்குகின்றது.
சரவணபவ அச்சர சடாச்சரம் கீழ் இறங்குகின்றது சஷ்டி பெருநாள் அன்று. அது மற்ற நாள் எங்கிருக்கின்றது? மேல் அடுக்கில் சுற்றி கொண்டிருக்கின்றது சபையில். அன்றைய நாள் கீழ் இறங்குகின்றது. ஒவ்வொருவருடைய சரீரத்திற்குள்ளும் வேலாக செல்வதை கண்டிருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்தவன் அமர்ந்து உரை நிகழ்த்தியவன் திருமுருகன் தானே.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே ஊர்ஜிதம், நித்தியம், சத்தியம் என்று இச்சபையில் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உரைத்தோம் சிவபெருமானுடைய நடனம் என்று கண்டுவிட்டான் சிவபெருமானை, சலங்கை கட்டிய சிவபெருமானை.
ஓம்
இதுதானடா பிரபஞ்ச மகா சபையில் அனுதினமும் அணுப்பொழுதும் நொடி பொழுதும் நொடிக்கு உள்ளிருக்கும் நாளிகை பொழுதுக்குள்ளும் நடந்தேறுகின்ற அதி ஆதி கைலாய சூட்சம நிலை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
கண்ட காட்சிகள் அனைத்தும் சிவசூட்சம நூலே. காட்சிகள் யாவருக்குள்ளும் நூலாக பகிரப்படுகின்றன. அவ்வாறு அற்புதங்கள் நிகழ்த்தும் சபையினில் ஒவ்வொரு நிகழ்வும் அதிசயமே, அற்புதமே, அபூர்வமே என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. வேற யாரும் கேட்க போறீங்களா? வேற கேட்க போறீங்களா?